இன்னொன்று, பிஜேபின்னா மெட்ராஸ் மக்களுக்கு பிடிக்காது, அதாவது மதவாத கட்சின்னு ஒரு பரப்பல் நடக்குதுன்னா, ஸோ இப்போ விஷயம் என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகாக Modi எதிர்ப்பை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போனாங்க. அதாவது எதெல்லாம் திமுக கொண்டு வந்தாங்களோ, நீங்கள் ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், இது ஜல்லிக்கட்டு தடையாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் யார் காரணம்? திமுக தான். திமுக காங்கிரஸ் ஆட்சி ஹைட்ரோ கார்பனுக்கு இது கொடுத்துச்சு. அவங்க தான் ஜல்லிக்கட்டுக்கு, அதுவும் சொல்லப்போனால் ஜல்லிக்கட்டுக்கு தமிழகத்தில் ஹைகோர்ட்டில் அப்போ நீதிபதியாக இருந்த கிறிஸ்தவரான பானுமதி தொடர்பே இல்லாத நிலையில் அதுக்கு தடை கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டது ரேக்லா ரேஸ் ஏதோ தடுக்கணும்னு கேட்ட கேஸில் ஜல்லிக்கட்டையும் சேர்த்து விட்டாங்க. அதன் பிறகு மத்திய அரசு தடை செய்யப்பட்ட அனிமல்ஸில் காளை மாடை சேர்த்ததுனால இது வந்து ஸோ முழுக்க முழுக்க காங்கிரஸ் திமுகவும் கா காங்கிரஸ் கூட்டணி தான். ஆனால் இது எல்லாத்தையும் Modi பேரில் கொண்டு போயிட்டு அடுத்து ஜிஎஸ்டி பேரில் ஒரு வெறுப்பு, இதையெல்லாம் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பீக்கை தொடர்ந்து தொட்டது, அதில் குறைஞ்சிது.
ஆமா. ம்.
பட் இருபத்தொன்னில் அது மாறிடுச்சு. சரி, இருபத்தொன்னில் அந்த கூட்டணி முப்பத்தொம்போது புள்ளி இப்போ நாற்பது சதவீத ஓட்டு வாங்குச்சுன்னா, சரி மைனாரிட்டி ஓட்டுகள் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுகவுக்கு பெரிய அளவில் வரல.
ம். ம்.